போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. SNRUN Marathon. Register Now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
என் மேலே செருப்பு எறியணும்னு சொன்ன ஒரு நண்பர், 8ஆம் நம்பர் எறிங்க, என் காலுக்கு தான் சைஸ். இன்னொரு மனிதர் 18 வருஷமாக என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னும் நான் 10 வருஷம் படம் பண்ணால் இன்னும் திட்டுவார்.
பேட் கேர்ள் டீசர் வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடைபெற்ற நிலையில் படக்குழுவினருடன் சிறப்பு விருந்தினராக இயக்குனர் மிஷ்கின் கலந்து கொண்டார். இந்த நிகழ்வில் மிஷ்கின் பேசுகையில் படம் குறித்து நிறைய கூறி படக்குழுவினரை வாழ்த்தினார். பின்பு அவர் முன்பு பாட்டில் ராதா படவிழாவில் பேசியது ஆபாசமாக இருப்பதாக எழுந்த விமர்சனம் குறித்து பகிரங்க மன்னிப்பு கேட்டார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர், என் படங்கள் நல்ல படங்கள் இல்லையா? சமூக கருத்து சொல்லலையா? நான் உடனே பெரிய படங்கள் இயக்கி பெரிதாக ஆக வேண்டும் என நினைக்கவில்லையா? நான் கமல் சாரிடம் சென்று திரும்பி வந்துவிட்டேன். ரஜினி சாருக்கு கதை சொல்ல வாய்ப்பு கிடைத்தது, ஆனால் சொல்லாமல் வந்துவிட்டேன். படங்களை நேசிப்பவன் நான், மனிதர்களையும் இயற்கையையும் நேசிப்பவன் நான். நான் ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் படம் எடுத்து முடித்த போது முதல் நாளில் ரிலீஸ் ஆகவில்லை. மறுநாள் இரவில் படம் ரிலீஸ் ஆனது. 10 நாளுக்கு பிறகு டிவி ரைட்ஸ் வாங்க வந்தார்கள். அப்போது எனக்கு நெருக்கமான மனிதர், பெரிய இயக்குனரும் கூட, என்னை அவர் அழைத்து கொண்டு போய் உனக்கு நிறைய காசு வாங்கி தருவதாக கூறினார். ஒரு பெரிய அறைக்குள் சென்றோம். 20 பேர் அந்த அறைக்குள் இருந்தார்கள். 75 லட்சத்துக்கு பட உரிமையை கேட்டார்கள். அதிகமாக கொடுங்கள் என்றேன். கொடுக்க மாட்டேன் என சொல்லிவிட்டார்கள். பின்பு அந்த 20 தடியர்களை வைத்து என்னை மிரட்டி 75 லட்சத்துக்கு கையெழுத்து போட வைத்தார்கள். அந்த திரைப்படம் அந்த சேனலில் இதுவரை 80 முறை ரிலீஸ் ஆகி உள்ளது. அந்த செக்கை எடுத்துக்கொண்டு அவர்களிடம் கிழித்து போட்டுவிட்டு சொன்னேன், நான் சென்னைக்கு வரும்போது வெறும் வெள்ளை பேப்பர் ஒரு பென்சிலும் தான் எடுத்து வந்தேன். அவ்வளவு வறுமையிலும் இருந்து கொண்டு வந்தேன். கஷ்டப்பட்டு திரும்பி வருவேன் என்றேன். இப்போது கஷ்டப்பட்டு இந்த மேடையில் இருக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் துரோகத்தை அனுபவித்துக் கொண்டே இருக்கிறேன். எப்படி சக மனிதரை பார்த்து மோசமாக பேச முடியும்? பேச வேண்டிய கட்டாயம் வருகிறது. ஒரு விழாவில் அந்த படத்தை கூவி கூவி விற்கிறோம். கொட்டுக்காளி மேடையில் நிர்வாணமாக நிற்பேன் என்றேன். அப்படியாவது இது கவனத்தை ஈர்க்கும் என பேசினேன். அதுபோலத்தான் பாட்டில் ராதா படத்துக்கும் பேசினேன். மன்னிப்பு கேட்க என்றைக்கும் நான் தயங்க மாட்டேன். நண்பர்களே, உங்களிடம் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை கடவுளாக்குகிறேன். நன்றி என அவர் அந்த உரையை முடித்துக் கொண்டார்.
நான் பேசவே இல்லை. எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும். என் தாய் போல் அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்குறேன். அதுக்கப்புறம் எனக்கு மிகச்சிறந்த படத்தை கொடுத்து என் தந்தை போல இயங்கிக் கொண்டிருக்கும் திரு தான் அவர்கள். இந்த படத்தை எடுத்துருக்கும்போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு பாதிக்கும். முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து என் மேலே செருப்பு எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர், அவர் தயவுசெய்து 2 செருப்பாக இருங்க, அது 8ஆம் நம்பர் எறிங்க, என் காலுக்கு தான் சைஸ். அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு மனிதர் 18 வருஷமாக என்னை திட்டிக்கிட்டே இருக்கார். இன்னும் நான் 10 வருஷம் படம் பண்ணால் இன்னும் திட்டுவார். அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.